என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே. நீ கல்லு சுமப்பது என் வயிறு கொதிக்குது. உன் முகத்தை பார்த்தா கண்ணு கலங்குது. என் தாயாரே, பிள்ளை மனம் வாடி வதங்குது. என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே. பெற்ற தகப்பன் இருந்தும் பிள்ளை தெருவில் நிற்பதா, நடு தெருவில் நிற்பதா? என் தாயார் என்னை கண்டு விட்டு கண்ணீர் வடிப்பதா, தகப்பன் ஒதுங்கி போவதா? இது எந்த வகையில் நியாயம்? எந்த உள்ளம் எல்லாம் காயம். இது எந்த வகையில் நியாயம்? என் உள்ளம் எல்லாம் காயம். குத்தியா சோறு தகப்பண்டா குடும்பம் எப்படி விளங்குண்டா? குத்தியா சோறு தகப்பண்டா குடும்பம் எப்படி விளங்குண்டா? என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே. பொங்கல் பண்டிகை என்று என் தாய் குளிக்கு போவதா, கம்மங்கூழ் குடிப்பதா? கொடுமைக்கார தகப்பன் எங்களை பார்த்து சிரிப்பதா, ஏளனமாய் பார்த்து சிரிப்பதா? ஏமாளி என் தாய் தகப்பன் மோசக்காரனாய், ஏமாளி என் தாய் தகப்பன் மோசக்காரனாய். சோகத்தை சொல்ல முடியல, சோதனை இன்னும் தீரல. சோகத்தை சொல்ல முடியல, சோதனை இன்னும் தீரல. என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே. நீ கல்லு சுமப்பது என் வயிறு கொதிக்குது. உன் முகத்தை பார்த்தா கண்ணு கலங்குது. என் தாயாரே, பிள்ளை மனம் வாடி வதங்குது. என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே?
இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே.